அம்ருஇப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அரண்டு போய் கடைசியில் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டார் நம் நஜ்ஜாஷி மன்னர்கிட்ட அம்ருஇப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா. இப்போ சொன்னார் அவர், இப்போ வந்திருக்கிற தூதர் யார்கிட்ட இருந்து வந்திருக்கிறாரோ அவர் அல்லாஹுடைய நபி. இது யார் தெரியுமா? நஜ்ஜாஷி வாயிலிருந்து வருது. அந்த நபிக்கு வகி கொண்டு வருவர் யார் தெரியுமா? மூசாவுக்கு கொண்டு வந்த அதே நாமூசு தான். நாமூசுனா ஜிப்ரைல். அந்த ஜிப்ரைல் தான் இவருக்கும் வகி கொண்டு வருகிறார். உங்களுக்கு தெரியுமா, முஹம்மது தன்னை சுற்றி உள்ள எல்லா மக்களையும் ஜெயிப்பார். மூசா ஃபிரௌனை ஜெயித்தது போல், மூசா எகிப்தியர்களை ஜெயித்தது போல் இவர் கண்டிப்பாக ஜெயிப்பார். சந்தேகம் வந்து அம்ருஇப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இப்போ கேட்டாங்க, என்னன்னு பண்ணால் நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டீங்களா? அவரை நபியுல்லான்னு ஒத்துக்கிறீங்களா? அவர் அல்லாஹ்வுடைய நபின்னு? ஆமா என்று சொன்னார்கள் நஜ்ஜாஷி.